VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season eight பொறுத்தளவுல தொடங்கும் போது ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொடங்கினாங்க. ஆனா நடக்கிற ஆட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஆள் வேணா புதுசா இருக்குது, ஆட்டம் பழசாதான்றா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கான எபிசோட்ல கூட ஒரு உப்புக்காக பெரிய அக்கப்போரே நடந்திருக்கும். ஆனா இந்த சண்டையை பார்க்கும்போது இதையும் நாங்க போன சீசன்ல பார்த்திருக்கேன் மேடா. அது மட்டும் இல்லாம அன்ஃபேர் Eviction, நேத்து நடந்த அன்ஃபேர் Eviction, இதையும் நம்ம போன சீசன்லயே பார்த்திருந்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள விதைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரியே Bigg Boss வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா Jacqueline அப்படிங்கிற போட்டியாளர் தனிமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே ஒதுக்கி வைக்கிறாங்கப்பா, அதுக்காக ரொம்பவே கவலைப்படுறாங்க Jacqueline. இதை நான் சொல்லுங்க, Jacqueline அப்படி வந்து மக்கள் கிட்ட பிரதிபலிக்க நினைக்கிறாங்க. ஆனா பாக்குற மக்களை பொறுத்தளவுல என்னம்மா இப்படி நடிக்கிற, வந்த ரெண்டு நாள்ல இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் ஜாக்லினோட நடவடிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல அவங்களோட மாஸ்டர் பிளான் வேற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும் போதே தர்ஷிகா, தர்ஷா குப்தா இந்த ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திரன் சந்திரசேகரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது நேத்து ராத்திரி ரவீந்திரன் சந்திரசேகருக்கு சுத்தமா முடியல, எழுந்து நிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கஷ்டப்பட்டார் மனுஷர். அதுக்கு காரணமா அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நான் ஓடினதே கிடையாது, நேத்து நடந்த கேப்டன்சி டாஸ்க்குக்காக நான் ஓடினேன், அது எனக்கு ஒத்துக்கல, அதுதான் என்னால நிக்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கன்ஃபெஷன் ரூமுக்கு போனாரு, கை தாங்களாதான் போட்டியாளர்கள் அவர் கூட்டு போனாங்க. வந்ததுக்கு அப்புறமாவும் அவர் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் காட்டியிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுவும் போன சீசன்ல நடந்துச்சேப்பா, பவா செல்லத்துரை வந்து மெடிக்கல் இஷ்யூ காரணமா வெளியே போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, அதே மாதிரி ரவீந்திரனும் இந்த வாரம் போறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் தர்ஷிகாவை பொறுத்தளவுல இந்த வாரம் கேப்டன் அப்படிங்கிறதுனால ரவீந்திரனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் முழிச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷா குப்தாட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் கூடயும் ஆனந்தியும் வந்து சேர்றாங்க. அந்த நேரம் ஜாக்லினை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது என்னப்பா Jacqueline இன்னுமே வெளியே படுத்திருக்காங்க, என்ன சொன்னாலும் இந்த பொண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்குது, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேருமே பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக பண்றாங்க? ஒரு சிம்பத்திக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி கிட்ட ஒரு கிளாப்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, அதுக்காக தான் இந்த வேலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அதை நேத்துக்கான எபிசோட்ல ஜாக்லினே டைரக்டா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாப்பா கண்டென்ட்டுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க ஓப்பனா சொன்னதுதான். ஆனா ஜாக்லினோட ரசிகர்களை பொறுத்தளவுல Jacqueline ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல எனக்கு அப்படி தோணலைங்க, எனக்கு நடிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல இருக்கிற ஆண் போட்டியாளர்கள் அணியில இருந்து ஒரு நபரை தேர்வு பண்ணி உங்களுக்காக விளையாடுறதுக்காக பெண் போட்டியாளர்கள் அணிக்கு அனுப்பணும், அவங்க அந்த வீட்டுல தான் தங்கி இருக்கணும். அதே மாதிரியே பெண் போட்டியாளர்களும் அவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு பெண் போட்டியாளரை அவங்களுக்காக விளையாடுறதுக்காக ஆண் போட்டியாளர்கள் அறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இதை தேர்வு பண்றதுல மிகப்பெரிய கலவரமே பெண் வீட்டுல நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பெண் போட்டியாளர்கள் இருக்கிற அறையில ஒரு பெரிய கலவரம் நடந்து முடிஞ்சுச்சு. இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாமே சீரியல் நடிகைகள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே கண் கலங்குனாங்க. அதாவது சிம்பத்திக்காக கண் கலங்குறாங்களா இல்லைன்னா உண்மையாவே பிரச்சனைக்காக தான் கண் கலங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே பல கேள்விகள் எழுந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில முதல்ல Jacqueline வந்து நான் போறேன்ப்பா, என்ன பொறுத்தளவுல அவங்க நம்புவாங்க, நான் வந்து உங்க கூட இன்னுமே க்ளோஸ் ஆகல, உங்ககிட்ட சண்டை போட்டு தான் நான் வெளியே படுத்து இருக்கேன், அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன நம்புவாங்க, நான் அவங்க வீட்டுக்கு போறேன், இருந்தாலும் நான் பெண்களுக்காக தான் கேம் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா ஜாக்லினை பத்தி பெண் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இல்லம்மா உன் மேல நம்பிக்கையே கிடையாது, ஒன்னெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சுனிதால இருந்து எல்லாருமே சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துலயும் ஜாக்லினை பொறுத்தளவுல என்னப்பா நான் எதுவுமே பண்ணக்கூடாதா, என்னை விட மாட்டீங்களா, நான் வந்து இந்த பெட்ல படுத்துதான் கிடக்கணுமா, வேற எதையுமே என்ன பண்ண விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமா கத்துறாங்க. அந்த இடத்துல சுனிதா செம காண்டாயிடுறாங்க. என்ன சும்மா ரூம் ரூம்னு பேசிட்டு இருக்க, நீ ரூம்ல படு வெளியே படு என்ன வேணாலும் பண்ணு, எங்களை பொறுத்தளவுல உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுமா, உன்னெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல எதுக்கு இப்படி கத்தி பேசுற, நார்மலா பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஓட்டிங் ப்ராசஸ் நடக்குது. ஓட்டிங்கை பொறுத்தளவுல பவித்ரா ஜனனியும் தர்ஷா குப்தாவும் கிட்டத்தட்ட ஒரே ஓட்டிங்ல தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தலா மூணு ஓட்டுகள் கிடைக்குது. ஜாக்லினை பொறுத்தளவுல அந்த இடத்துல சும்மா இருக்காம பவித்ரா ஜனனி மேல பாவம் பார்த்து தான் அனுப்புறீங்களா, ஆண் போட்டியாளர்கள் அவங்க மேல பாவம் பார்ப்பாங்க அப்படிங்கறதுக்காக அனுப்புறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இதை கேட்ட உடனே பவித்ரா ஜனனி செம காண்டாயிராங்க. நான் பாவம் அப்படின்னு உன்கிட்ட சொன்னா நீ எல்லாம் எனக்கு பாவம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவத்துல கத்துறாங்க. உடனே Jacqueline வந்து காதெல்லாம் மூடிக்கிட்டு எதுக்கு கத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரிலாம் ரியாக்ட் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது போன சீசன்ல அர்ச்சனா பண்ற மாதிரியே இருக்குது, எதுக்காக நீ பண்ற, மூணு வருஷமா எந்த வாய்ப்புமே கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக மூணு சீசனையும் கரைச்சு குடிச்சிட்டு தான் உள்ள வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க இருந்துச்சு. அதே நேரத்துல ஓட்டிங்ல இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருந்ததுனால கடைசியா தர்ஷா குப்தாவை அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பவித்ரா ஜனனி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல என்னதான் அனுப்புறேன்னு சொன்னீங்க, மறுபடியும் எதுக்காக தர்ஷா குப்தாவை அனுப்புவேன்னு சொல்றீங்க, அப்ப Jacqueline மாதிரி உள்ள நபர்களுக்கு நான் போறது பிடிக்கல அப்படிங்கறதுனால ஓட்டிங்ல மாத்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துலயும் மறுபடியும் வாக்குவாதங்கள் போகுது. பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல எப்பா பாவம் பார்த்தெல்லாம் என்ன அனுப்ப வேண்டாம்ப்பா, என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்த்தைகள் சொல்றாங்க. சொல்லிட்டு கோவமா அழுதுகிட்டே எழுந்து போறாங்க. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல வேண்டாம் நான் விட்டு கொடுத்துட்றேன், பவித்ரா ஜனனி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில பெண்கள் எல்லாருமே சேர்ந்து பவித்ரா ஜனனியை ஆண்கள் வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இன்னொரு சைடு ஆண்கள் வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு மனதா முத்துக்குமார பெண்கள் வீட்டுக்கு அனுப்புவோம், ஆண்களுக்கு ஆதரவா அவர் அங்க விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. இதை Bigg Boss சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினோட நாடகம் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருமே என்னோட பேச்சை கேட்க மாட்டேங்காங்க. இந்த Bigg Boss வீட்டுல ஃபேவரட்ஸ் தான்பா இருக்குது. ஜனனிய இதுக்கு முன்னாடியே வெளியே இருக்கும்போது எல்லாருக்கும் தெரியும். அதாவது தர்ஷிகாவுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா அக்ஷிதாவுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே பவித்ரா ஜனனியே தெரியும். அதனாலதான் அவளுக்கு ஓட்டு போடுறாங்க. இந்த வீட்டுல ஃபேவரட்டிசம் அடிப்படையில தான் நடக்குது. இப்படி ஓட்டிங் அடிப்படையில தான் நடந்துச்சு அப்படின்னா எனக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சீனை கிரியேட் பண்ணி அழுது பெரிய சீன்லாம் கிரியேட் பண்ணாங்க. இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவு அதெல்லாம் நம்புறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க. இவங்க வந்த முதல் நாள்லயே கண்டென்ட்டுக்காக தான் எல்லாம் பண்றேன் அப்படிங்கறத அவங்க வாயால தான் சொன்னாங்க, நம்ம சொல்லல. அதுக்கப்புறமா முத்துக்குமாரை பொறுத்தளவுல பெண்கள் வீட்டுல போய் தங்க போறாரு. பவித்ரா ஜனனியை வந்து ஆண்கள் வீட்டுக்கு வர்றாங்க. இருந்தாலும் Jacqueline ஓட நாடகம் அடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. எபிசோட்ல கொஞ்சமா தான் காட்டினாங்க. லைவ் ஸ்ட்ரீமை பார்த்தா தர்ஷா குப்தா கிட்ட புலம்புறாங்க, ஜெஃப்ரி கிட்ட புலம்புறாங்க, ஆனந்தி கிட்ட புலம்புறாங்க, எல்லாருக்கிட்டையுமே என்ன எல்லாருமே ஒதுக்குறாங்க, ஓட்டிங் அடிப்படையில தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும் போதே இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல தர்ஷா குப்தா விட்டு கொடுத்தாங்க, ஜனனிக்காக விட்டு கொடுத்தாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்களுமே அழுறாங்க. எதுக்குமா அழுற அப்படின்னு கேட்கும்போது காரணம் எதுவும் கிடையாது. அவங்கள பொறுத்தளவு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவுல ஒருத்தவங்க வருத்தப்படுறது எனக்கு ஏத்துக்கவே முடியாது, அதனாலதான் நான் விட்டு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா விட்டு கொடுத்துட்டு எதுக்குமா அழுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது எல்லாமே சீரியல் நடிகர்களை உள்ள போட்டுட்டு எல்லாமே நடிச்சு நாடகம் ஆடுதா, உண்மையாதான் அழுகுறாங்களா அப்படிங்கிற டவுட்டே நமக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசன் வந்து ஆண்கள் விசஸ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சமையலுமே ரெண்டு சமையல் தான்ப்பா, உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆண்கள் தரப்புல இருந்து தீபக், அர்ணவ், விஷால் இந்த மூணு பேருமே போறாங்க. பெண்கள் தரப்புல இருந்து தர்ஷா குப்தா, ஆனந்தி, Jacqueline இந்த மூணு பேருமே போய் ஷாப்பிங் எல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஆனா ஷாப்பிங்லயும் ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது மொத்தமே ரெண்டு பாக்கெட் உப்பு தான் இருக்குது. அந்த ரெண்டு பாக்கெட் உப்பையுமே பெண் போட்டியாளர்கள் எடுத்துடுறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல இதெல்லாம் பிளான் பண்ணி தான் அவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சுக்கிறாரு. ஆனா இது பிளான் பண்ணலாம் எடுத்த மாதிரி தெரியல. ஆனா அந்த உப்பை வச்சுதான் இன்னைக்கான எபிசோட ஹைலைட்ல போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆண்களும் பெண்களும் தயார் பண்ணி அனுப்புன ரூல்ஸை Bigg Boss அனுப்புறாருங்க. இந்த ரூல்ஸை பொறுத்தளவுல ஆண்களுக்கு தான் அதிகப்படியான பவர் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வீட்டுல தான் கிச்சனா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், ஸ்டோர் ரூமா இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. அதன் அடிப்படையில ஆண்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்குது. பெண்களை பொறுத்தளவுல பெண்களுக்கு கன்ஃபெஷன் ரூம் மட்டும் தான் இருக்குது. கன்ஃபெஷன் ரூமுக்கு ஆண்கள் போகணும் அப்படின்னா எங்களோட அனுமதி வேணும், நாங்க சொல்ற பனிஷ்மெண்ட்டை ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆண் வந்து தெரியாம கூட எங்க வீட்டுக்கு வந்துட்டா நாங்க பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் சொல்றாங்க. எல்லாமே ஓகே தான். இதெல்லாம் முடிவானதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள மளிகை சாமான் எல்லாமே வருதுங்க. வரும்போது ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம கிட்ட உப்பு கிடையாது, அவங்க ஒரு பாக்கெட் உப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட பொருட்களை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க.
ஆனா அந்த இடத்துல இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு இருந்த தர்ஷிகாவை பொறுத்தளவுல அப்படியே போய் பெண்கள்கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. கேப்டனா இருந்துகிட்டு இந்த வேலையை தர்ஷிகா பண்ணிருக்க கூடாது, இருந்தாலும் பண்றாங்க. பெண்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பை மட்டும் கொடுக்கவே கூடாதுப்பா, சாப்பிடாம கிடந்தாலும் பரவாயில்ல, அவங்க பொருள் தரலனாலும் பரவாயில்ல, நம்ம உப்பை கொடுக்க கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இருந்தாலும் கேப்டனா இருக்கிற தர்ஷிகாவை பொறுத்தளவுல எப்படியாவது ஆண்களை சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனா இந்த முயற்சிகள்ல ரவீந்திரனை பொறுத்தளவுல விட்டு கொடுக்கவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். எப்பா எல்லா ஆண்களுமே விட்டு கொடுத்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், ரெண்டு வீட்டுல உள்ளவங்களும் சமைச்சு சாப்பிடுங்க, நான் வந்து அஞ்சு நாளைக்கு சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறமா பெண்கள் எல்லாருமே இறங்கி வர்றாங்க. நாங்க உப்பு தர்றோம், எங்களுக்கு தண்ணியை மட்டும் ஃப்ரீயா தந்துருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துலயும் ரவீந்திர பொறுத்தளவுல எனக்கு தான் அந்த பவர் இருக்குது, நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சா நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிறத ஓப்பனாவே சொல்றாரு. அதாவது இந்த எபிசோட பொறுத்தளவுல Jacqueline வந்து ஒரு கேம் பிளே பண்ணலாம், போன சீசன்ல நடந்த மாதிரி, அதாவது மாயா பண்ண மாதிரி நம்ம பெரிய நாடகத்தை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனா ரவீந்திரன் கிட்ட ஜாக்லினோட நாடகம் படிக்கல அப்படின்னே சொல்லலாம். ஓகேப்பா நீங்க சொல்றதுக்கு ஒத்து வர்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரவீந்திரன் மாஸ் பண்ணிட்டார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல ரவீந்திரன் தான் மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நினைச்ச மாதிரியே சாச்சனாவை வெளியே அனுப்பிட்டாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லார் மண்டையும் கழுவிக்கிட்டு இருக்காரு. இப்படி ரவீந்திரன் நினைக்கிறது தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அணிகளும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமாரை பொறுத்தளவுல Jacqueline பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பெண்களை பொறுத்தளவுல முத்துக்குமாரை எந்த இடத்துலயும் சேர்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாருமே கூடி ஆலோசனை பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல முத்துக்குமார் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஆண்களை பொறுத்தளவுல நம்ம கூட வந்துட்டாங்கப்பா பவித்ரா ஜனனி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்களையும் உட்கார வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே பவித்ரா ஜனனி ஆண்களுக்கு உண்மையா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்களுமே பெண்களுக்காக தான் நான் விளையாடுவேன் அப்படிங்கிறத உறுதி ஏத்துட்டு தான் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அவங்க அணியில தான் இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்க கிட்ட நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரவீந்திரன் கிட்டையுமே நான் உங்க டீமுக்காக தான் விளையாடுவேன், நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், எனக்கு இந்தந்த சலுகைகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரவீந்திரன் வந்து நம்புற மாதிரி நடிச்சார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல ஏழு சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அவருக்கு தெரியாதா Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது? அது மட்டும் இல்லாம பவித்ரா ஜனனி கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்குது. அவங்க நினைச்சாங்க அப்படின்னா ஒரு நபரை டைரக்ட் Nomination ல போட முடியும். அந்த வகையில பவித்ரா ஜனனி வந்து தன்னோட பேரை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரவீந்தர் வந்து பவித்ரா ஜனனியை நம்புற மாதிரி நடிக்கிறாரு அப்படிங்கறத என்னோட கருத்து. பவித்ரா ஜனனி வந்து அவங்க ரொம்பவே ஸ்மார்ட் அப்படிங்கிற மாதிரி ரவீந்திரன் ஏமாத்தினாதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு ரவீந்திர வந்து அந்த இடத்துல சேஃப் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் வந்து முத்துக்குமாரை சேர்க்கிறதே இல்லை. அதை சரி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமார் வந்து ஜாக்லின்ட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு திடீர்னு வர்ற ஜெஃப்ரியை பொறுத்தளவுல வாங்கக்கா அப்படின்னு கூடும்போது முத்துக்குமார் வந்து நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இப்படி இடையில வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரிக்கும் முத்துக்குமாருக்கும் இடையில ஒரு சின்ன கிளாஷ் வருது அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஜெஃப்ரி வந்து Jacqueline-ஓட கைப்பாவை மாதிரி தான் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதுவும் போன சீசன் மாதிரி தாங்க. மாயாவுக்கு நிக்சன் வந்து எப்படி கைப்புள்ளையா இருந்தானோ அதே மாதிரியே இந்த சீசன்ல Jacqueline-க்கு கைப்புள்ளையா ஜெஃப்ரியை வச்சிருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரே ஃபார்மேட்ல தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரியே போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம Jacqueline வந்து தன்னை தனிமைப்படுத்துறாங்க, இந்த வீட்டுல குரூப்பிசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த வகையில Jacqueline பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.